ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா அப்படிங்கிறீங்களா? இன்றைக்கி எங்களுடைய ரெண்டாவது நாள் Munnar ட்ரிப்பு தாங்க போயிட்டுருக்கோம். அதில் கொஞ்சம் விஷயங்கள் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். சரி வாங்க, இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாமுங்க.
நம்ம இப்போ காலையில் வந்துட்டு நல்லா படுத்து தூங்கிட்டோம். நைட்டு பேசிகிட்டே இருந்துட்டு காலையில் நாங்கள் வெளிலனா 6 மணிக்கெல்லாம் கிளம்பணும்னு பிளான் பண்ணோம். ஆனால் மணி இப்போயே 6 ஆச்சு. இன்னும் கிளம்பலாங்க. இப்போ தான் நம்ம சமைக்கவே ஆரம்பிச்சிருக்கோம். டக்கு டக்குன்னு போய் சமையல் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. நம்ம மதியத்துக்கு வந்து சிக்கன் வந்து கிரேவி பண்ணணும். அது வந்து ரெடியாக இருக்குது. அதை இப்போயே பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. கடலைக்கறியும் புட்டும் காலையில். அதனால் கடலை வந்துட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம் கடலைக்கறிக்கு. எல்லோரும் எந்திரிச்சு ரெடி ஆகிட்டே இருக்காங்க ஒவ்வொருத்தராகவும். நிறைய வேலை இருக்குது. ரெஸ்ட் ரூமெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வேலை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. என்னென்னா பாத்திரமெல்லாம் நிறைய இருக்குது கழுவுறதுக்கு. எல்லாருமே ஷேர் பண்ணி செய்கிறோமா, அதுவே கொஞ்சம் என்ன சொல்கிறது ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு சங்கடப்படாமல் எல்லா வேலையும் பார்த்து பார்த்து செய்கிறப்ப அது ஒரு தனி இது தானே. புட்டு மாவு வந்து ஊற வச்சுக்கிருவோம். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் புட்டு செய்யும் போது எங்களை காமிங்க அப்படின்ட்டு, எவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே எனக்கு ஒரு கணக்குங்க, ஒரு மனக்கணக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் நான் வைப்பேன். சரி வாங்க, இப்போ உங்களை வந்து நான் காமிக்கிறேன் எப்படி அப்படிங்கிறத. தேவையான அளவு புட்டு மாவு வந்து போட்டுக்கிடுவோம். இது வந்து 1 கிலோ புட்டு மாவுங்க. இந்த ஒரு கவர் ஃபுல்லாக நம்ம ஒரு 1/2 கிலோ புட்டு மாவு வந்து போட்டுக்கிடுவோம். பத்தலை அப்படின்னா மறுபடியும் எடுத்துக்கலாம் இல்லையா. தேவையான அளவு உப்பு தண்ணிங்க. இதில் வந்து பச்சை தண்ணி, இந்த பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சு விடணும். அவ்வளோதான். எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற அளவெல்லாம் கிடையாது. இந்த அரிசி மாவு வந்து முங்குற வரைக்கும் தண்ணி ஊற்றணும். நல்லாக்கா விழுந்திருக்கு. அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா ஊறி வந்துருங்க. உப்பி வரும் பாருங்களேன். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு எடுக்கக்கூடாது. இவ்வளோதாங்க ரெடி பண்ணியாச்சு. இது ஓரமாக வச்சுக்கிருவோம். நம்ம வந்துட்டு மணி வந்து தேங்காய் திருவிட்டு இருக்காங்க. இவங்க இங்கே துருவங்குள்ளேயும் நம்ம கடலைக்கறிக்கு வந்துட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாமே அரிஞ்சு எடுத்துக்கிடுவோம். அதுக்குள்ளேயே இது ஊறிடும். அதுக்கப்புறம் புட்டை வச்சுக்கலாம். அந்த குளிருக்கும் அதுக்கும் நிலா குட்டி எப்படி கிட்டு கிட்டு நடுங்குறியா? நல்லா இருக்கா? அந்த ஓட்டப்பல்லு தானே உனக்கு அழகே போயா நிலா குட்டி. கடலைக்கறிக்கு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாமே வதக்கிட்டே இருக்குங்க.
வைப்ரேட் ஆகுது. குரலெல்லாம் போயிடுச்சு. எனக்கு சும்மாவே எங்க வீட்டு கிணத்துல குளிச்சே குரல் போயிடுச்சு.
ஆமா,
இது வேற ரெண்டாவது முறை.
மசாலா தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், அப்புறம் கரம் மசாலா மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு வதக்கு வதக்கி விட்டுருவாங்க.
புட்டு மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்துருச்சு. இங்கே பாருங்க கௌரி, எப்படியே உதிரி உதிரியாக வருதா? அது ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தோமா, அதுலேயே நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு.
ம்.
அவ்வளோதான், நம்ம வந்து அவிச்சுக்கிற வேண்டியதான். எப்படி இருக்கு?
எனக்கு கொலா புட்டு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
எதில் போட்டு வைப்பீங்க அதுக்குன்னு?
இந்த புட்டு மேக்கரு குக்கரில் வச்சுருவோம்.
இதா
ஆமாம்
இதில் போட்டா?
ஆமாம்.
ஆ.
இதான் சிரட்டை புட்டுன்னு சொன்னேன். இதில் தேங்காய் பூ போட்டுட்டு அந்த புட்டு மாவு வச்சு மறுபடியும் தேங்காய் பூ வச்சு அப்படியே குக்கர் மேலே விசில் எடுத்துட்டு அதில் வச்சு விட்டோம்னா அது பாட்டுக்கு வந்துடும்.
ம்.
2 நிமிஷத்துல கொஞ்சம் ஒவ்வொரு டைமும் போட்டு போட்டு எடுத்துக்கலாம்.
எவ்வளோ டைமாக போடுறது?
ஒருத்தர் சாப்பிட சாப்பிட எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
ம்.
ம்.
ஓ சரி, இப்போ என்ன பண்ணுறது சொல்லுங்க, நான் பண்ணுறேன்.
தேங்காய் பூ போடுங்க.
தேங்காய் பூ எவ்வளோ?
போட்டு கொஞ்சமாக போடுங்க.
எவ்வளோ போதுமா?
போட்டு அது அரிசி மாவு
ம். ம். போதுமா?
நிறைய வைங்க.
ப்ரெஸ் பண்ணணுமா?
நிறைய இது இங்கே வரைக்கும் நிறையட்டும். ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டாம்.
ப்ரெஸ் பண்ண தேவையில்லை. ஆ.
வேண்டாம், சும்மா.
ம். ஓகே. ஆ.
இன்னும் கொஞ்சம்.
ஓகேவா?
ஓகே. மேலாக கொஞ்சம் தேங்காய் பூ.
தேங்காய் பூ.
ம்.
அப்புறம்
மூடி போட்டு மூடி விடுவோம். இதை அப்படியே குக்கரில் வச்சு விட்டோம் அப்படின்னா இப்படி அப்படியே 2 நிமிஷத்தில் வெந்துடும்.
எவ்வளோ நேரம் வேகும்? 2 நிமிஷத்தில் வெந்துடும்.
ம்.
எடுத்து கொட்டிட்டு மறுபடியும் இதே ப்ராசஸ், மறுபடியும் ஒரு புட்டு வாசம் வரும்.
அந்த வெந்த உடனே அந்த வாசனை வரும் இல்லையா, அப்படியே எடுத்துக்கலாம். ஆமாம், அவ்வளோதான்.
அப்புறம் மறுபடியும் இதே மாதிரி ப்ராசஸ் பண்ணி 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 பண்ணி.
போட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியே பண்ணி எடுத்துக்கலாம். வெந்துருச்சா?
ம். நைட்டி வச்சுட்டீங்க.
நைட்டு ஊற வச்சுட்டேன். அதான் 2 விசில் விடும், வெந்துருச்சு.
வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிக்கணுமா?
ஆமாம், வெங்காயம் கருவேப்பிலை போட்டு இந்த டயத்தில் நம்ம அந்த காஞ்ச மிளகா இருந்தால் போட்டிருக்கலாம்.
ம். உங்களுக்கு பூசணம் கொடுத்து போயிருமே இவ்வளோ இருக்கு.
ஆமாம், இந்த குளிருக்கு வந்து செட் ஆகலன்னு நான் வாங்கலை. அடிக்கடி போனாலும் நம்ம மறந்துடுவோம் கௌரி. அது மட்டும்.
அதான் அதான்.
கடுகு போதுமா?
போதும். நிறைய வேணுமா?
இனி கொஞ்சம் போடுங்க.
ஆ போதும். போதுமா?
கடலைக்கறிக்கு அப்படின்னா கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் கடுகு. சரி.
இப்போ போடுறேன். என்னமா இருக்கு?
ம். அப்பா மூஞ்சிலே தெரியுது. கருவேப்பிலை வெங்காயம் அவ்வளோதான்.
நல்லா இருக்கு.
ஒரு பக்கம் கடலைக்கறிக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு, அந்த பக்கம் வந்து சாதம். ஏற்கனவே ஒரு சட்டி சாதம் வச்சுட்டோம். என்ன கௌரி, வச்சு வடிச்சு விட்டுருக்கோம்.
ஆமாம்.
கொண்டு போறது மதியத்துக்கு. Munnar தாங்க சுற்றி பார்க்க போறோம். அதனால சாதம் வச்சுதான் எடுத்து வச்சிருக்கோம். அடுத்து சாதம் வந்துட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் வச்சிருக்கோங்க. ஊத்திருங்க கௌரி.
வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி,
ஆமா,
இந்த கடலைக்கறி இருக்க தண்ணியவே ஊற்றி தரவா?
ஊத்திடலாம். இங்கே பாருங்க மச்சான், அரைச்சிட்டு வந்ததை இதில் ஊற்றிடுவோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா நம்ம அரைச்சிட்டு வந்தது கூட மசாலாவில் அரைச்சோம் இல்லையா, அது எல்லாமே சேர்த்து ஒரு வதக்கு. ஏற்கனவே வதக்கி இருக்கோம், இருந்தாலும் அந்த பச்சை வாசனை போகணும்ல அரைச்சதுக்கான. ஊற்றிடுங்க.
அப்புறம்
ஊற்றுங்க.
கடலைக்கறி லாஸ்ட்டாக போட்டுக்கலாம்.
ஆமா, குழம்பு கொதிக்கும் போது கடலையை போட்டா ரெடி. உப்பு இருக்கான்னு பாருங்க. உப்பு இருக்கா? உரப்பு இருக்கான்னு பாருங்க. குட்டீஸுகளுக்கு உரப்பு இருக்கா?
பார்த்துது இது போட்டோம்னா கரெக்டாக ஆகிக்கும் காரம்.
ஆ சரி,
ஏன் கொதிக்கும் போது ஊற்றணும்? நீங்கள் இப்போ ஊற்றிடலாமா?
ஊற்றிடுவோம். கொதி வந்துருச்சுல. ரொம்ப கொதிச்சா அந்த தேங்காய் இது போயிடும், நம்ம அரைச்ச மசாலா எல்லாம். இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதான், கடலைக்கறி முடிஞ்சுது.
அவ்வளோதான், கடலைக்கறி முடிஞ்சுது.
நீ இந்த அடுப்பில் குக்கர் வச்சு விட்டுடலாமா?
கொதி வந்த உடனே
வச்சு
கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான். உப்பு கரெக்டாக இருக்கா?
உப்பு இப்போ பார்த்துக்கலாம் இருங்க. நான் கொஞ்சம் உப்பு அதிகமாக போட்டுக்கிறாள், கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லுவேன்.
கரெக்டாக இருக்கு. ம்,
நான் தான் எடுப்பேன். புட்டை எடுத்து எதில் வைக்கிறது?
புட்டு வேகட்டும்.
இன்னும் வேகணுமா?
ஆமா, இந்த தட்டை கழுவிட்டு இதுக்குள்ள எடுத்து வச்சுக்கிடுவோம்.
நான் வரப்போ நீங்களே ஓட்டுங்க. புட்டு ஆவி வருது.
ஆமா, கொட்டிரும். சிக்கன் கறி வந்து ரெடி பண்ணிட்டே இருக்கோங்க. மசாலா போட்டுட்டோம், நேற்று வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா? இப்போ வந்து மசாலா போட்டு அப்படி ரொம்ப கிரேவி வேணுமா இல்லை கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரி வேணுமா?
கொஞ்சம் ம் ம்
கிரேவி போதும்ல, நம்ம அங்கே கொண்டு போறனால. இந்த டயத்துல தேங்காய் பால் சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பராக சிக்கன் கறி ரெடி ஆயிடுங்க.
சன்சியா போட்டாங்க மசாலா.
ஆமா,
விழுந்துற போது குண்டா.
இங்கே வந்து புட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. நைட்டு வறுத்து வச்ச சிக்கனில் இப்போ வந்து மசாலா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு புட்டு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சிரட்டை புட்டு, ஒரு லேயர் தேங்காய், அப்புறம் மாவு, அப்புறம் தேங்காய் அப்படி வச்சு வேக வச்சுருக்கோம்.
சிரட்டை புட்டு. ஆமா, சிக்கன் வந்து
2.5 கிலோ சிக்கனுக்கு ஒரே ஒரு தக்காளி போடுறாங்க. நம்ம ஊராக இருந்தால் 10 தக்காளி போடுவோம்.
புளிப்பு ரொம்ப வேணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். கம்மியாக போதும், கிரேவியை தானே வைக்கிறோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே.
அதனால போதும். ஏன் நீங்கள் செய்யுங்க, உங்கள் போட்டு செய்யுங்க.
அவ்வளோதான், ரெடி ஆயிட்டு இருக்கு. தேங்காய் பால் எடுத்து ஊற்றிட்டோம்னா குழம்பு ரெடி ஆகிடும்.
ஊற்றணுமா? தேங்காய்
வெந்துருச்சு கௌரி, எடுத்து அப்படியே இதில் கொட்டிக்கிடுவோமா? ஒசிக்கிறாம அப்படியே அப்படியே எப்படி பிடிங்க, பிடிச்சி அவ்வளோதான்.
அப்படியே அப்படியே. ஓ, இட்லியாட்டம் வந்துடும்.
அந்த
ஏ இட்லி தான்ப்பா, நம்ம ஊர் இட்லி தான்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சா?
ஆமாம், புட்டு.
அவ்வளோதான், சிரட்டை புட்டு சூப்பராகிடுச்சா?
இப்போ மறுபடியும் அதை வைக்கட்டுமா? ஆன் பண்ணிக்கோங்க இந்த தீ. ஓகேவா? ஏமா அப்புறம் இந்த புட்டு மாவு அதுக்கு மேலே அமுத்தி ப்ரெஸ் பண்ணி போட வேண்டான்ட்டாங்க, லைட்டாக போட சொன்னாங்க. லைட்டாக. ஓகேவா?
ஓகே,
அப்புறம் ஒரு லேயர்
மறுபடியும் தேங்காய்
அதை விசில் எடுத்தாச்சு. இதில் வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டா புட்டு 3 நிமிஷத்தில், 2 நிமிஷத்துலையா,
ஒரு 2-3 நிமிஷத்துல வெந்துடும்.
ஒரு 2-3 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அப்படியே இது மேலே ஆவி வருது, அந்த வாசனை வருது, அந்த டைமில் எடுக்கணும். கரெக்டாக?
ஆமாம், புட்டு வெந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நல்லா ஸ்மெல் வருது இல்லையா?
இதுக்கு சர்க்கரை வேண்டாமா?
சர்க்கரை பழம் போட்டு சாப்பிட்லாம்.
சர்க்கரை பழம் போட்டு சாப்பிட்லாம், கடலைக்கறி ஊற்றி சாப்பிட்லாம், சிக்கன் கறி ஊற்றியும் சாப்பிட்லாம், நைட்டு வச்ச மீன் குழம்பு ஊற்றியும் சாப்பிட்லாம்.
கடலைக்கறி ஊற்றி சாப்பிட்லாம். நம்ம சிக்கன் கறி ஊற்றியும் சாப்பிட்லாம். ஆமாம், ஊற்றி சாப்பிட்லாம்.
நமக்கு அவ்வளோதான்.
சாப்பிடணும், அவ்வளோதான்.
புட்டு புட்டு சோறு குழாய் மாதிரி இருக்கும் ரவுண்டா.
சரி. ஆ ம்
அதுல தேங்காய் புட்டு மாவு, தேங்காய் புட்டு மாவு, தேங்காய் அப்படியே இந்த குழாய ஆவி வந்துருச்சு.
வந்துருச்சு, ஆவி வந்துருச்சு.
ஆவி வந்துருச்சு, எடுத்துருவோமாடா?
இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். இப்பதானே வச்சோம்.
நம்ம எப்படி சொன்னோம், ஆவி வந்து வேசம் வந்துரும்ல, அதான் அவன் சொல்றான் ஆவி வந்துருச்சு.
ஆவி வந்தா எடுக்கணும்னு அதனால அவன் சொல்றான். கரெக்டாக தான் சொல்றேன். அப்படி அதுக்கு பேர் கொலா புட்டுன்னு. ஆ உலக்கு புட்டு.
உலக்க புட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கு கௌரி.
ஆ 20 ரூபா வித்துட்டு வருவாங்க ஒரு புட்டு.
எனக்கு வந்து இதுதான் கொஞ்சம் ஈஸியா இருக்கு. ஓ, கடையில வித்து வருவாங்களா மச்சான்?
ஆமா, நான்லாம் செஞ்சது இல்லை, கடையில் வித்துட்டு வருவாங்க, அதை வாங்கி சாப்பிடுவேன், அவ்வளோதான். சர்க்கரை கொஞ்சமாக வச்சிருப்பாங்க.
ஆ
இந்த அளவுக்கு தேங்காய்லாம் போட மாட்டாங்க, கம்மியாக தான் இருக்கும்.
சரி. தேங்காய் பூ போட்டு அப்படியே பெசஞ்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும்.
நல்லா இருக்கு.
அவ்வளவுதான், நல்லா இருக்கும்.
நைட்டு கொழுக்கட்டையே வேக வச்சோம், இது இப்படியே வச்சிட்டோம்.
ஆமா, அவ்வளவுதான்.
அதுதான்
சரி, ரெடி ஆயிட்டு இருக்கட்டும்.
ஓகே போதும்.
ஏன் வெயில் வரனாலயா? மேலாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம் கௌரி.
ஊற்றுமா? இன்னும் மெல்ட் ஆகலையே.
இந்த
1 0 0 இருக்கு.
இங்க குளிர் ஜாஸ்தியா இருக்கா, அதனால சீக்கிரம் சீக்கிரம். இப்பதான் நம்ம இலைக்கு கடலைக்கறிக்கு கொஞ்சம் போல எண்ணெய் ஊற்றணும், அதுக்குள்ளேயே தெரிஞ்சு போயிடுச்சு.
அதான் அதான் திறந்துருச்சு.
ஆமா.
ரெடியா?
புட்டு ரெடி.
ரெடி.
எடுத்துருவோமா?
ஆ இருங்க.
எடுத்துட்டீங்களா?
ம் ம்.
நம்முடைய புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ஏற்கனவே பசங்களுக்கு போட்டு வச்சிருக்கோம். அந்த பசங்க வந்தோடனே சாப்பிட கொடுத்துடலாம். தட்டை காணும்.
ஆ.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் எடுத்து வச்சுக்கிறோமா? தேங்காய் பூ, புட்டு மாவு. மறுபடியும் மேலாக கொஞ்சம் தேங்காய் பூ வச்சு அப்படியே மூடி போட்டு குக்கரில் வச்சு விட்டோம் அப்படின்னா அப்படியே 2 நிமிஷம் வந்துடும். அவ்வளோதான்.
அவங்களுக்கு வரவே
புட்டு கடலைக்கறி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
எங்க ஊர் இட்லி மாதிரி தான் இருக்கு. இட்லி அப்படியே பிச்சு தொட்டு சாப்பிடுவோம்.
ஆ,
இது இப்படி ஆயிடுது. நான் வந்து இட்லியை சாப்பாடாட்ட பிணைஞ்சு தான் சாப்பிடுவேன். அந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ம்
இங்கே புட்டும் கடலைக்கறின்னு പറഞ്ഞാൽ ஃபேமஸாக இருக்குது.
ஃபேமஸ்.
ஃபேமஸ்.
நல்லா இருக்கு, நிஜமாவே சூப்பரா இருக்குது.
அப்படியே எல்லாரும் ரெடி ஆயாச்சு. Munnar சுற்றி பார்க்க கிளம்புறோம். வண்டி வந்துருச்சு. சரி வாங்க போகலாம். நிற்கிறோம். குட்டீஸுக அண்ணா எல்லாருமே பசங்க எல்லாருமே வண்டியில ஏறிட்டாங்க. சரி வாங்க போகும்போது அப்படியே சுற்றி பார்த்துட்டே போகலாமா?
Munnar ட்ரிப்பு போகிறோம்.
ஆமா.
கடலைக்கறியும் சாப்பிட்டாச்சு. இப்போ சிக்கன் வறுவலும் சாப்பாடும் எடுத்துக்கிட்டோம்.
சிக்கன் கிரேவி எடு.
பார்சல் பேக் பண்ணிக்கிட்டோம். சாப்பாடெல்லாம் எல்லாருமே ஏறிட்டோம், ரெடி ஆயிட்டோம்.
ஆமா, சரி வாங்க போகலாம்.
போகலாம் வாங்க.
மச்சான் மட்டும் வரல. சரி போயிட்டு வரா.
கரெக்டா பத்துக்குச்சு.
கரெக்டா இருக்கு.
பாய் மகேஷ் வந்துடுது.
இது இல்லைன்னா நம்ம சமாளிக்க முடியாது. அத்தை போல் வராதுங்க.
ஓன் வாய்ஸுக்கெல்லாம் வராது.
நான் பாடின வராது.
இதெல்லாம்
சூப்பரா இருக்கு.
எங்க?
அழகு பூரா இங்கதான் கொட்டி கிடக்கு.
ஆமாங்க,
தண்ணி வத்திருச்சு கௌரி. தண்ணி இருந்தா இனி சூப்பரா இருக்கும். தண்ணி இங்க வரைக்கும் தண்ணி இருக்கும் ஃபுல்லாவே. போட்டிங் இருக்கு. இப்ப போட்டிங் நிப்பாட்டிருக்காங்க போல. எப்படி இருக்கு Munnar?
நான் வீடியோ எடுக்கிறதுக்காக நான் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டேன்.
<laughs> ஆமா,
இதுல போய் தான்
ஒரு டீ குடிச்சிட்டு போலாம். இங்க வந்தா ஒரு டீ குடிக்கணும்.
சுசி கீழே வாங்கி சுசி அக்கா எடுத்துட்டு தம்பி செமையா இருக்கு,
ஒரு டீ குடிச்சிட்டு போலாம். கௌரி, இதெல்லாம் பார்த்துட்டு உங்களை கையிலேயே பிடிக்க முடியல போல.
செமையா இருக்கு. நான் இனி வரத்துல 2 தடவை வருவேன் உங்க வீட்டுக்கு.
சரி வாங்க, மாசத்துக்கு ஒரு தடவை வந்தாலும் சந்தோஷம்.
மணி
நீங்க இங்க இருந்துக்கிறீங்களா? சரி நான் பாத்துக்கிறேன் பிரியா, இருந்துரு.
ஓகேவா?
மேகம் இங்க பாரு. இதெல்லாம் நீ பார்த்ததே தெரியாது.
இங்க வந்து பார்த்தா தண்ணி வத்திருச்சுங்க. நம்ம வர்றப்பெல்லாம் தண்ணி இங்க வரைக்கும் இருக்கும். இப்ப பாருங்களேன், தண்ணி எல்லாம் திறந்து விட்டாங்க. ஏன்னா மழை காலத்துல மழை பெய்யறனால தண்ணி தேங்கிரும் அப்படிங்கிறதுக்காக. வெயில் தான் மண்டையை பொளக்குது. கௌரி, வெயில் எப்படி இருக்கு?
வெயில் அடிக்குது, ஆனா அந்த அளவுக்கு ஒண்ணு இல்ல, பெருசா இல்ல.
ஆ இல்ல.
வெயில் இருக்கு, ஆனா வெயில் இருந்தா நம்ம சுத்தி பார்க்க முடியும்.
ஆ
ஈரோடு வெயில் மாதிரி இல்ல. ஆமா, ஈரோடு வெயில் மாதிரி இல்ல.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
சூப்பரா இருக்குதுங்க.
சொல்ல வார்த்தை இல்லையா?
ஊருன்னா இதுதான் ஊரு.
நீங்களே பாருங்க மக்களே, இங்க பாருங்க, அப்படியே அருவி கொட்டுது.
ஏமணி பாரு, இதையெல்லாம் பாக்காமையாடி பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கிற கம்பெனில. இனி 6 மாசத்துக்கு இருக்கா டூர் போறோம் நம்ம.
<laughs>
தண்ணி இல்லையா? 4 மணிக்கு 4:30 போகும்போது தண்ணி சுத்தி
இதுக்கு நேரா இருக்கு அந்த, அதான் நம்ம வீடு இருக்கிற இடம்.
ஓ,
அங்க இருந்து நேரா நம்ம இங்க வந்திருக்கோம். அப்படி சுத்தி, நான் சொன்னேன் இல்லையா, நம்ம இப்படி சுத்தி இப்படி போகணும் அப்படின்ட்டு, அதான் இது.
சுத்தி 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 வந்திருக்கோம். ஆமா, இதெல்லாம் டேமா? தண்ணி வந்து தேக்கு.
ஆஹா, இந்த மண் சரிவு,
ஓ, ஆ
இந்த ரோடு வேலை செஞ்சாங்கல்ல, அப்ப இந்த மண்ணு, அடா நீங்களே மண் சரிவு.
இவ தள்ளி விட்டுருவான்னு நினைக்கிறேன் அந்த டேபிள்.
இந்த லெமன் புழிஞ்சு உப்பு ஜீனி போட்டு அதுக்கப்புறம் ஒரு சோடா அப்படியே ஊத்துனாங்கன்னா லெமன் சோடா ரெடி.
சொல்லுன்னு கல்பா ஒரு கல்ப் அடிச்சு வரலாம்.
ஆமா, குடிச்சிட்டேன்னா வச்சுக்க உனக்கு நல்லா இருக்கும். சுகஸ்தி சன்சிக்கு வாமிட்டிங் வர்ற மாதிரி இருக்கான், அதனால லெமன் சோடா. இப்படி இப்படி சொல்லுங்க, பெட்டன்னு குடிச்சோ அப்படின்னு சொல்லுங்க.
பட்டுன்னு குடிச்சோ.
மலையாளம் பேசுங்க, பெட்டன்னு குடிச்சோ.
அதே ரியாக்ஷனோட குடி, செமையா இருக்குது ரியாக்ஷன்.
இந்த வர்றேன் தம்பி. அழகிக்கு பிடிச்சிக்கிருச்சு அது. ஏ நிலா குட்டி.
அவ குடிக்கல, இவ போட்டா அவ குடிக்கல.
ஆமா,
அக்கா கொஞ்சம் கொடுத்துறீங்களா?
கொஞ்சம் குடிக்கிறியா?
அவருக்கு வரோம்னு சொல்லு கொஞ்சம்.
முந்தா நாள் இங்க 3 யானை வந்துச்சாம்ண்ணா.
3 யானை வந்து
அந்த இடத்துல அந்த அந்த கீழே ஒரு காடு மாதிரி தெரியுதா, அங்க வந்து 3 யானை தெரிஞ்சிச்சான். வந்தாங்களாம்.
யானையா?
அப்பா அம்மா ஒரு குட்டியோட வந்தாங்களாம். அதெல்லாம் ஆளு தங்குற எஸ்டேட்டு கீழே டீ
ம், டீ பொரிக்கிறவங்களுக்கு.
டீ எஸ்டேட்ல வேலை செய்யறவங்க.
எஸ்டேட்டு. ஆமா,
போலாமா?
வண்டியில இருந்து இறங்கலையா?
சொற்று
சூப்பரா இருக்குல்லண்ணா.
மேஹு.
ஏ பொருள் பொறு பாப்பா.
சுகஸ்தி
ஐயோ, நான் வேற என் மண்டை கரெக்ட்.
இங்க வாடா,
வா வா.
அங்க போய் பார்க்கலாம்.
வாங்க சாக்லேட் போவோம்.
Munnar க்கு வந்துட்டோம்ங்க. வந்துட்டு பெட்ரோல் பம்ப்ல வந்து பெட்ரோல் போட்டு ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க. ஒவ்வொருத்தரா போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த செடி பார்க்க ரொம்ப அழகா இருக்குங்க. என்ன செடின்னு தான் பேர் தெரியல. பூவெல்லாம் பார்த்தா சூப்பர் சூப்பரா இருக்கு.
தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
கேரட் வாங்கலாம் அப்படின்ட்டு நிப்பாட்டிருக்கோங்க.
மணி பர்ஸ்ல காசு 40 ரூபா.
வாங்கியாச்சு.
பாக்ஸ் எல்லாமே 100 ரூபாய் வரும். அரை கிலோ பாக்ஸ் வந்து 150 ரூபாய் வரும்.
இந்தா இந்தா.
நல்லா இருக்கு.
வாங்க, சாக்லேட்லாம் 100, சாக்லேட்டு சாகுபடி 100 ரூபா, அரை கிலோ 100 ரூபாங்க.
நோக்கு நோக்கு.
Hi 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 hi.
box இது எல்லாம் கலந்து
என்ன பாக்குறீங்க?
பாக்ஸ்.
பொம்மை படமா? ஆள் பாருடா கோபால், இங்க பாரு. குட்டி உண்டு பையன் அவனா போன் செல் பார்த்துட்டு இருக்கான். ஹாய் சொல்லுடா.
எல்லா ஃப்ளேவரும் வாங்கி நல்லா இல்லாத போச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஹாய் கௌரி, இங்க பாருங்க ஒரு குட்டி வாண்டா, அது வாட்டுக்கு நின்று போன் பாக்குது.
செலக்டடா இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
போனை பார்த்துக்கிட்டு இருக்குது பாருங்க. எல்லாமே வாங்கி மணி.
அவனை தூக்கிட்டு போங்க. அது அரை கிலோ போட்டு எடுத்து வெயிட் போட்டே கொடுத்துறேன்.
கொண்டு போயிடுறோம். பின்னாடி பாத்தீங்கன்னா மாட்டுப்பட்டி டாமுங்க. போட்டிங் எல்லாம் அந்த பக்கம் இருந்து வர்றாங்க. நம்மளும் போய்க்கிருவோம்.
நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வாங்கினா வாங்கு, இல்லை சாப்பிட்டு பார்த்து மறுபடியும் வாங்கிக்கலாம்.
இந்த பக்கமா இருக்குது பாருங்க, இதுலயும் இருக்குது சாக்லேட் பாருங்க.
எங்க வை?
ഇതാണോ? ഇതെങ്ങനെയുണ്ട്?
அது கொஞ்சம் பரவாயில்ல. இது வை,
மாமா
நல்லா இருக்கு. எவ்வளோவா?
இது எவ்வளோ?
எனக்கு கண்ணாடி.
இது வாங்கிக்குவோமா?
இது ஒரு கண்ணாடி பைத்தியம். கண்ணாடி வாங்கு, கண்ணாடி வாங்கு. இங்க காமி, அது நல்லா இருக்குடா.
டீ பொருள் நல்லா இருக்குக்கா,
அது வெளியே கொட்டி கொடுத்து எவ்வளோ மாமா? 100 ரூபா தான்.
100 ரூபா அரை கிலோ.
அரை கிலோ 100 ரூபா. வீட்டு குடிக்க மாட்டேன்.
சூப்பரா இருக்குடா. போட்டோ எடுக்கவா? நீங்க எப்படி போடுறீங்க அப்படின்னு பாக்குறதுக்காக இருக்கோம். மேகி வேணுமா? ம், அது செஞ்சு விடுங்க, எனக்கு தெரியாது.
எடுத்துங்க, ஆள் கொண்டு எடுத்துங்க அப்படியே.
தம்பி கோபால கீழே விழுந்துற போகுது.
வாந்தி பண்ண மாட்டேன் வா.
அதனால நாங்க பார்க்ல வந்துட்டோம். இனி சாப்பிட்டுட்டு உள்ள போய் சுத்தி பார்க்க போறோங்க. என்னங்க மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பாபாய் உறவுகளே. நெக்ஸ்ட் வீடியோ சூப்பராக இருக்கும், பார்க்க மறந்துடாதீங்க.